குழந்தைகளுக்கு இவை சரணாலயம் ஆலோரமாய் தலைவித்து இலங்கண இலக்கிய உயிரோடு இருக்கிறது என்றால் அதன் முக்கிய காரணம் என் அரசு பள்ளியில் பிரித்தி செய்ய மாற்றத்திறனாளிகள் படிப்பதற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் அதிகம் தஞ்சம் புகுவது எம் அரசு பள்ளியை மட்டுமே பெரிது வைக்கும் தன் மகனை யாரும் ஐக்கியம் ஏன் அரசு பள்ளி குழந்தைகள் அம்மாவை இறப்பாலோ பிரச்சனைகளால உணர்ந்து பாட்டிகளின் அரவணை பாடும் பள்ளி சக்தி

உங்கள் அனைவின் சார்பில் தனியாக மேடைக்கு வந்து மிக சிறப்பாக உரையை நிகழ்த்தி உங்கள் சார்பாக மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் தையெழுத்திட்ட புத்தகத்தினை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் ஊராட்சி ஒன்றிய பள்ளி மாணவியின் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல்களை அழைக்கலாம் உங்களுடைய தான் இந்த மாணவி உங்களுக்காக இந்த புத்தகத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்